இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, குடும்பங்களிலே பல வகையான கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள் இருக்கும் பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் அவர்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறீர். குழந்தை பாக்கியமற்ற மக்களுக்கு நீர் உமது அருள் உதவியால் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றீர். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது எங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் நாங்கள் நல்ல முறையில் வாழ எங்களுக்கு தேவையான அருளை நாள்தோறும் நீர் கொடுக்கின்றீர். உம்முடைய வார்த்தையால் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். உமது அருள் பிரசன்னத்தினால் நாங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்கின்றீர். நீர் எங்களோடு இருந்து வழிநடத்துகின்ற உமது வார்த்தைக்காகவும் நீர் செய்கிற அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவன் அபிரகாமுக்கு தோன்றி ஈசாக்கை கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். இவ்வாறு நாம் முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம். நான் இளவேனிற் காலத்தில் உறுதியாக மீண்டும் உன்னிடம் வருவேன், அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று ஆண்டவர் அபிரகாமை நோக்கி கூறுகின்றார். அபிரகாம் மகிழ்ச்சியுற்றார். ஆண்டவர் கூறியபடியே சாரா ஈசாக்கை பெற்றெடுத்தார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், சின்னப்பர் கூறுகிறார், உங்கள் பொருட்டு துன்புறுவதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். கிறிஸ்து தம் உடலாகிய திருச்சபைக்காக வேதனையுற்றார். அவர் மேலும் படவேண்டிய வேதனையை என் உடலில் ஏற்று நிறைவு செய்கிறேன் என்று கிறிஸ்துவிற்காகவும் கிறிஸ்துவின் நற்செய்தியை போதிப்பதற்காகவும் அவர் பட்ட வேதனைகளை எடுத்துரைக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார், மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே.
மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்று கூறுகிறார். ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்பது இறைவன் விரும்புவது என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகின்றார். நாமும் நம் குடும்பத்திற்காக நமக்காக இறைவனிடத்தில் ஜெபிப்போம். அவன் நம் தேவைகளை நிறைவு செய்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.